இப்போ சொல்லு.
Hello friends, welcome to Sousika samayal.
Okay. இன்றைக்கி வந்துட்டு பாப்பா வந்துட்டு welcome இது சொல்லணும்னு ஆசைப்பட்டதுனால அவங்க வந்து சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபிஷ் கட்லெட் எப்படி வீட்டிலையே வந்துட்டு நம்ம செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். ஃபிஷ்ஷு வாங்கினீங்கன்னா எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு இன்னுமே வந்துட்டு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு அரைக்க வேண்டியதெல்லாம் ஃபஸ்ட்டே அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம உங்கள்கிட்ட ப்ரெட்டு இருந்துச்சுன்னா ப்ரெட்டை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு பெட் கிராம்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நார்மலாக நம்மக்கிட்ட வறுக்கி அந்த மாதிரி எது இருந்தாலும் அதை கூட இப்படி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மீனே மட்டும் சேர்த்து செஞ்சால் நல்லா இருக்காது அந்தளவுக்கு. அதனால நான் வந்து மீன் மேக்கரை வந்துட்டு ஒரு 15 நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு, கொதிக்கிற தண்ணியில் ஒரு 15 மினிட்ஸ் ஊற போட்டிங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வந்துடும். அதுக்கப்புறமா அதில் தண்ணியே இல்லாத மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொர ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக வரும். அடுத்து வந்துட்டு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம மீனை வந்துட்டு இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு எந்த மீன் வேணால் பயன்படுத்திக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் முள் வந்து கம்மியாக இருக்கிற மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு இன்றைக்கி காணாங்கத்தை மீன் வந்துட்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3 மீன், பெரிய சைஸ் மீன். இதை வந்துட்டு இட்லி குண்டானில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா வெந்துடும் நமக்கு. ஸோ இப்போ வெந்துட்டதுக்கப்புறம் இதை ஒரு தட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறமா முள்ளே இல்லாத மாதிரி நம்ம வந்து வெறும் சதை பகுதியை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு முள் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நமக்கு சாப்பிடும்போது வாயில் முள் மாட்டாது. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு வெறும் மீனை மட்டும் நம்ம ஒரு தட்டில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குட்டி குட்டியாக பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் பிசைகிற மாதிரி இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நமக்கு பிடிக்கும்போது நமக்கு நல்லா கரெக்டாக அந்த ஷேப்பு கிடைக்கும். அதுக்கப்புறமா இப்போ மீன் மேக்கரும் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூடவே ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் ஒன்று சேர்ந்து வர மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் மீன் மேக்கர்லேயும் சரி, அதுக்கப்புறம் மீன்லேயும் சரி, ரெண்டுத்துலேயுமே வந்து உப்பு சேர்க்கல, சரிங்களா? இப்போ வந்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் வதக்கி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. 3 பூண்டை வந்துட்டு சீவி எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சை வந்து நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்து சேர்க்கும் போது தான் நமக்கு எல்லாமே வந்துட்டு பெருசாக வந்து கடிப்படாது. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அதாவது 2 வெங்காயத்தை வந்துட்டு நல்லா குட்டியாக எவ்வளோக்கு எவ்வளோ அரிய முடியுமோ அந்த அளவுக்கு அரிஞ்சு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட மீன் மேக்கர் அதுக்கப்புறம் மீன் இது ரெண்டுத்தையும் ஒன்று சேர சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியா பொடி, கொஞ்சோண்டு வந்து ஜீரகப்பொடி, கொஞ்சமாக வந்துட்டு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நம்ம ஒரு 2 to 3 minutes வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபைனலாக வந்துட்டு கொத்தமல்லி இலையை தூவி நம்ம வந்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு இறக்கிட்டோன்னா அவ்வளோதான், நம்மளோட ஸ்டஃபிங் வந்து இப்போ நமக்கு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சி இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு இதுக்கு ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணணும் நம்ம பேஸ்ட்டு மாதிரி. ஸோ அதுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர், 2 ஸ்பூன் மைதா, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா லிக்விட் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. லிக்விடாக இருக்கணும், ரொம்ப வந்துட்டு கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ப்ரெட் கிராம்ஸ் வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. நான் வந்துட்டு வறுக்கி தான் வந்துட்டு எடுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுத்துலேயும் நம்ம கோட் பண்ணி ஃப்ரை பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். இது ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிடுச்சு நமக்கு. இப்போ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்துட்டு நம்மளோட மீனும் மீன் மேக்கரும் சேர்த்து மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே தட்டி நம்மளோட மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு கோட்டிங்கில் ஒரு வாட்டி டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் கிராம்ஸில் போட்டு மேலே நல்லா ப்ரெட் கிராம்ஸ் படுற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் எத்தனை எத்தனையாக பொரிக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஒரு தவாவில் ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ரொம்ப வந்துட்டு எண்ணெய் ஊற்றி அப்படி பொரிக்காதீங்க, அந்த அளவுக்கு அது நல்லதும் கிடையாது உடம்புக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேக்கில் வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பகுதி திருப்பி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு முன்னாடியும் வெந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ் கட்லெட்டு சூப்பராக வந்துட்டு வீட்டிலே வந்துட்டு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இதே போல் நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஃபிஷ் கட்லெட் ரெடி ஆகிடுச்சி. இதை நீங்கள் அப்படியே வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இது போல் கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.
Bye.